நான் வந்து 12th public எக்ஸாமில் 599 ஸ்கோர் பண்ணியிருக்கேன் 600க்கு.
வந்து 600க்கு 598 மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கேன். தமிழ்லையும் இங்கிலீஷ்லேயும் 99 மார்க். அப்புறம் மேஜர் நாலுலேயும் பயாலஜி, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸில் வந்து சென்டம் எடுத்திருக்கேன். எங்கள்
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். தமிழகத்தில் 12ஆம் வகுப்பு தேர்வுகள் நிறைவடைந்து இன்று தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டது. இதில் திருப்பூர் மாவட்டம் அதிகளவிலான தேர்ச்சி சதவிகிதத்தை பெற்று தமிழகத்தில் மூன்றாவது இடத்தை பெற்றுள்ளது. குறிப்பாக திருப்பூரைச் சேர்ந்த மாணவர்கள் அதிகளவிலான மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெற்றுள்ளனர். 600 மதிப்பெண்களுக்கு 599 மதிப்பெண்கள், 598 மதிப்பெண்கள், 597 மதிப்பெண்கள் என அடுத்தடுத்ததாக பெற்று திருப்பூர் மாணவர்கள் சாதனை படைத்துள்ளனர். அதன்படி திருப்பூர் பல்லடம் அடுத்த புத்தரச்சல் பகுதியைச் சேர்ந்த சிதம்பரம் என்ற மளிகை கடைக்காரரின் மகன் ராகுல் ஆங்கிலத்தில் மட்டும் 99 மதிப்பெண்களும் மற்ற ஐந்து பாடங்களில் 100 மதிப்பெண்கள் என 599 மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெற்றுள்ளார். அதேபோல திருப்பூர் கரட்டாங்காடு பகுதியைச் சேர்ந்த பழைய இரும்பு வியாபாரம் செய்யும் சுரேஷ்குமார் என்பவரது மகன் ருத்ரமூர்த்தி 598 மதிப்பெண்கள் பெற்றுள்ளார். இவர் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் தலா 99 மதிப்பெண்களும் மற்ற பாடங்களில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் பெற்றுள்ளார். அதேபோல ராதாகிருஷ்ணன் என்ற பனியன் நிறுவன உரிமையாளர் மகள் கோதை காமாட்சி 597 மதிப்பெண்கள் பெற்றுள்ளார். இவர் தமிழில் 99 மதிப்பெண்களும் ஆங்கிலத்தில் 98 மதிப்பெண்களும் மற்ற பாடங்களில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்களும் பெற்று 597 மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி அடைந்துள்ளார். திருப்பூர் மாவட்டத்தில் அதிக தேர்ச்சி சதவிகிதம் பெற்றது மட்டுமின்றி மாணவர்கள் அதிக அளவிலான மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெற்றதும் திருப்பூர் மாவட்ட மக்கள் மற்றும் பெற்றோர்கள், பயிற்றுவித்த ஆசிரியர்கள் என அனைவருக்கும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
என் பேர் ருத்ரமூர்த்தி. எங்கள் அப்பா வந்து திருப்பூரில் பழைய இரும்பு வியாபாரம் பார்த்துட்ருக்காரு. நான் வந்து கேஜிலேருந்து 12th வரைக்கும் திருப்பூர் தாராபுரம் ரோட்டில் இருக்க தேவா மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிச்சிட்ருக்கேன். 12த்தில் வந்து நான் பயோமேக்ஸ் குரூப் சேர்ந்து படித்தேன். இப்போ பப்ளிக்கில் வந்து 600க்கு 598 மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கேன். தமிழ்லையும் இங்கிலீஷ்லேயும் 99 மார்க்கு. அப்புறம் மேஜர் நாலுலேயும் பயாலஜி, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸில் வந்து சென்டம் எடுத்திருக்கேன். எங்கள் இது திருப்பூர்லேயே செகண்ட் பிளேஸில் வந்தது வந்து எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. எங்கள் ஸ்கூலோட கடின உழைப்பும் பேரண்ட்ஸோட ஃபுல் சப்போர்ட்டும் வந்து என்னை இவ்வளோ மார்க் எடுக்க வச்சிருக்கு. எனக்கு வந்து டாக்டர் ஆகணுன்னு தான் ஆசை. நான் நீட் கோச்சிங் போயிட்டுருக்கேன்.
என் பேர் ராகுல். நான் கண்ணம்மாள் நேஷ்னல் ஸ்கூல் பல்லடமில் படிக்கிறேன். நான் வந்து 12th public எக்ஸாமில் 599 ஸ்கோர் பண்ணியிருக்கேன் 600க்கு. இந்த சக்ஸஸ்க்கு எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்குது. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இவங்க தான். நீங்களே கேட்டுருங்க, இவங்களை டேரெக்டாக நான் வைக்கிறேன்.
ஓகே, நீ எப்படி படிச்ச, எவ்வளோ நேரம் படிச்ச?
நான் வீட்டுக்கு போய் அவ்வளோ நேரம் படிக்க மாட்டேன். ஸ்கூல்லேயே படிச்சிருவேன் மோஸ்ட்டாக. மீதி கொஞ்சம் இருந்ததுன்னா அது வீட்டில் வந்து கவர் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் காலையிலையும் ரொம்ப ஏர்லியாலாம் எந்திரிச்சு படிக்க மாட்டேன். மேம் எப்போவுமே வந்து அவங்க எஃபோர்ட் போட்டாங்க எனக்கு. அதனாலேயே மேமோட ஹோப்னால தான் நான் இங்கே வந்து நிற்கிறேன்.
ஸ்கூல் சைடில் எந்த மாதிரி சப்போர்ட்லாம் வந்து?
ஃபஸ்ட்டு எங்கள் கரஸ் மேம் என்னை ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் எங்கள் பிரின்ஸிபல் மேம் எப்போவுமே வந்து என்ன படிக்கிற, என்ன படிச்சுட்டு இருக்க, அந்த மாதிரி கேட்டே இருப்பாங்க. அதுலேயே எனக்கு ஒரு மோட்டிவேஷன் இருந்தது.
அடுத்து என்ன படிக்கலாம்?
அடுத்து ஆடிட்டிங் படிக்கலான்ட்டு, சார்ட்டர்டாக.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.